நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கெம்பட்டிகாலனி மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய சுகாதார வளாகம். கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் எண்பதாவது வார்டுக்குட்பட்ட கெம்பட்டிகாலனி மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் எஸ் எஃப் சி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் மாணவ மாணவியர்களுக்கான சுகாதார வளாகம் கட்டும் பணியினை பொது சுகாதார குழு தலைவரும் வார்டு கவுன்சிலருமான பெ. மாரிச்செல்வன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: இந்த மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் பல்வேறு பகுதியில் இருந்து மாணவ மாணவியர்கள் அதிக அளவில் பயின்று வருவதாகவும், அவர்களின் நலனையும் ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொண்டும் இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய சுகாதார வளாகம் கட்டுவதற்கு பூமி பூஜையில் கலந்து கொண்டு துவக்கி வைத்தேன். மேலும் துரிதமாக பணிகள் மேற்கொண்டு கூடிய விரைவில் கட்டி முடித்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து எண்பதாவது வார்டில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக துணை சுகாதார மையம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது என்றும், வரும் காலங்களில் அனைத்து வளர்ச்சித் திட்டப் பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த வார்டில் சுகாதாரத்தை பேணி காக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், அவற்றை விரைந்து முடிக்க மாநகராட்சி அலுவலர்களுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மரகதம், தலைமை ஆசிரியர் ஜான் பாத்திமா ராஜ், கெம்பட்டிகாலனி பகுதி பொறுப்பாளர் என் ஜே முருகேசன், வார்டு செயலாளர் நா. தங்கவேலன் மற்றும் கழக நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாநகராட்சி அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து.